சுரண்டையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆலோசனைக் கூட்டம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சுரண்டையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாநாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சுரண்டை சிவகுருநாதபுரம் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு டிஜிட்டல் அரசியல் என்ற தலைப்பில் தேடல் ஆனந்த், சமுத்ரா செந்தில், ஜே கே முத்து ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தமிழக வெற்றிக் கழகம் மாநாடு தொடர்பாக வழிகாட்டுதல் நெறிமுறைகளை கூறி வாழ்த்துரை வழங்கினர். சுரண்டை, ஆலங்குளம், தென்காசி, பரன்குன்றாபுரம், கல்லூத்து, மத்தளம்பாறை, கீழப்பாவூர், கடையம், குத்துக்கல் வலசை, சுந்தரபாண்டியபுரம், திருச்சிற்றம்பலம் உள்பட தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சுரண்டை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கணேசன், தேவசகாயம், வெற்றிவேல், ராயன், சரவணன், அரவிந்த், முகிலன், சிவா, சுதன், மதன், சேது, அபிஷேக், ஆனந்த், பூர்ணலிங்கம், அர்ஜுன், ஆலங்குளம் நிர்வாகிகள் இமானுவேல், பத்மநாதன், தென்காசி வழக்கறிஞர் முத்துக்குமார், தேவசகாயம், தென்காசி தெற்கு மாவட்டம் மாநாடு பொறுப்பாளர் அலெக்ஸ், விவிஆர்புரம் சிவாண்டி, ராஜா, கிருஷ்ணமூர்த்தி, பரங்குன்றாபுரம் கதிர், சுரேஷ், உதயா, மத்தளம்பாறை முருகன், கல்லூத்து காளிதாஸ், சிவா, கீழப்பாவூர் ஒன்றியம் சரவணன், கெங்கராஜ், பரமேஸ், கபிரியேல், மணி, ஸ்ரீதர், கடையம் ஒன்றியம் லட்சியகாந்தன், ஐயப்பன், ஷாம், குத்துக்கல் வலசை சுடலைக்குமார், ராமசாமி, பாலாஜி, பாபநாச சிவன், மகளிரணி முத்துமாரி, மாரியம்மாள், சுதா, சுந்தரபாண்டியபுரம் பேரூர் பேச்சிமுத்து, பாலு, கணேசன், ரவி, மகேந்திரன், திருச்சிற்றம்பலம் முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கட்சி நிர்வாகிகள் உறுதிமொழியேற்றனர்.
விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் பாடுபடுவேன். சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன்.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.